உமர் ஃபாரூக் இர்ஃபானி அவர்கள் தங்கள் தொகுப்புரையை வழங்குவார். மூணு நிமிஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
நடுவர் அவர்களே, எதிரணி தலைவர் வந்து சொல்லியிருந்தாரு, மாணவர்கள் அதிகமா விரும்பக்கூடியது இன்றைய நவீன கண்டுபிடிப்பு தான் அப்படின்னு. ஒரு உதாரணம் கூட சொன்னாரு, நம்ம மதரசாவுடைய கதவெல்லாம் சாத்திடலாம், ஜன்னல்லாம் சாத்திடலாம், நீங்க அப்படியே உட்காந்துரு அப்படின்னு. உடனே அடுத்து நவீன கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னா ஏசி கொண்டு வரலாம்னு சொல்லுவாங்க. ஏசினால என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா, ஒரு மனிதன் ஏசி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கிறதுக்கான அறிகுறி. எதனால நோய் வரும் அப்படின்னா, தோல் நோய், நோய் ஏதாவது வரும், அல்லது மூச்சு திணறல் இது போன்ற நோய்கள் ஏற்படும். எப்ப அப்படின்னா, எப்ப அதிநவீன கண்டுபிடிப்பது ஏசி ஒரு மனிதன் இருபத்தி நாலு நேரம் பயன்படுத்துறானோ அப்ப அவனுக்கு ஏதாவது ஒரு நோயுடைய அறிகுறிகள் அந்த மனிதன் இருப்பான் என்பதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி சொன்னபோது இவரு சொன்னாரு ஜுபேர் பாய், அதாவது கிதாபுல அதாவது போன்ல எல்லா கிதாபும் நாங்க பாக்குறோம் அப்படின்ட்டு. நீங்க மதரசா விட்டுருங்க, பள்ளிக்கூடத்துல போன் அனுமதி கொடுக்குறாங்களா? ஏன்? அது நிச்சயமா போனுங்கிறது அழிவை நோக்கி தான் போகும். அதே மாதிரி சல்மான் பாய் சொன்னாரு, எதுக்காக போகணும் போகணும் போகணும்னு சொல்றாங்க அப்படின்னு. போன் என்ன அப்படின்னா, நம்ம என்ன சொன்ன மாதிரி தான், சைத்தானுக்கு எப்படி தலைமை இப்லீஸோ அந்த மாதிரி ஒரு மனிதன் வழி நோக்கி அவனுடைய வழி தவறி போறதுக்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடிய ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தலைவனா இருக்கும் அப்படின்னா நிச்சயமா போனா தான் இருக்கும். ஏன்னா அது எல்லாமே வந்துடும். ஒரு மனிதன் தவறு செய்யணும்னா அது எவ்வளோ தவறு செய்வதற்கு எல்லா வழியும் முகத்து கொடுத்தது போன் தான். அடுத்தது சொன்னாரு தஹசீன் பாய், நாங்க வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல எப்படின்னா எல்லா செக்கப்பும் ஈஸியா செஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு. அந்த காலத்துல அதுக்கான சரியான நவீன கருவிகளால நிறைய மக்கள் உருவாயிட்டாங்க. இப்ப நம்ம ஒரு காலத்து குறைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு. நான் சொல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல இருந்த நோய் இந்த காலத்துல இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த காலத்துல இல்லாத நோயும் இந்த இடத்துல அதிகமா இருக்கு. எந்த அளவு அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய நோய் உருவாகிட்டு இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்களேன், நோய்கள் மட்டும் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஆனா அது ஈக்குவலா அதிநவீன நுட்பங்களை கண்டுபிடிச்சிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு நூறு சதவீதம் வந்தா நூத்தி பத்து சதவீதம் நோய் அதிகரிக்குது. இவங்க நூத்தி பத்து சதவீதம் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தாங்க, அதிநவீன கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு கொண்டு வந்தாங்க அப்படின்னா நூத்தி இருபது நோய் அதிகப்படுது. அப்ப அது ஆக்கத்தை ஏற்படுத்தல, அழிவுதான் நிச்சயமா ஏற்படுத்தணும் விளையும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பலஸ்தீன் மக்களுடைய நிலைமை நம்ம யோசிச்சு பாருங்க. சுமார் எண்பது லட்சம் மக்களை கொண்டு குவிச்சிருக்கான். அது எதனாலன்னா அதிநவீன ஆயுதங்களை வச்சுதான் சுமார் எண்பது லட்சம் மக்களை கொண்டு குவிச்சிருக்கான். ஒருவேளை அந்த ஆக்கத்தை தான் ஏற்படுத்தி அப்படின்னா இவர்களுடைய உள்ளத்துல அவன் கல்வியமா இருக்குமா என்னன்னு தெரியல, இறக்கம் இல்லாம அவங்க சொல்றாங்க ஆஹ் அதிநவீன நுட்பங்கள் அதிநவீன கருவிகள் ஆக்கத்தை தான் ஏற்படுத்தி இருப்பதாக. ஆனா பலஸ்தீன்ல அதிநவீன ஆயுதங்களை வச்சுதான் அவன் எண்பது லட்சம் முஸ்லீம் மக்களை கொண்டு குவிச்சான். அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், நிச்சயமா அதிநவீன கண்டுபிடிப்புகள் நிச்சயமாக அழிவை தான் தருகின்றது, அழிவை தான் தருகின்றது. அதே மாதிரி சல்மான் பை சொன்னாரு, அதாவது சாப்பாடு இல்லைன்னா மூணு மாசம் பட்டினியா கிடந்துருவாங்க. அப்ப முன்னோர்கள், அவங்க தாத்தா, அவங்க பாட்டனார்கள் மூணு மாசம் பட்டினியாக இருந்தாங்க. என்ன ஒரு அதிநவீன கண்டுபிடிப்பினால் ஏற்படக்கூடிய பலன் அப்படின்னா, ஒரு மனிதன் செய்யக்கூடிய வேலையை ஒரு மிஷின் செய்யும். அதே மாதிரி நேரத்தை சேமிக்கும், நேரத்தை சேமிக்கும். இந்த ரெண்டு விஷயம் தானே தவிர அதனால ஆக்கத்தை தான் ஏற்படுத்து என்பதாக சொல்ல முடியாது. அதனால் அழிவை தான் ஏற்படுத்து என்பதாக சொல்லி எனக்கு வாய்ப்பு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.